Podanur வந்து ஒரு அதிகமான மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியாக இன்றைக்கி மாறிட்டு வருது. அது மட்டுமல்ல, போத்தனூர் ரயில் நிலையம் இரண்டாம் முனையமாக மாறி வருகிறது. நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா போத்தனூர் ரயில் நிலையத்தில் அதிகமான வண்டிகள் வருகிறது, பயணிகளும் அதிகமாக இங்கே வருகை உள்ளார்கள். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் ஒரு நிழற்கூடை கிடையாது. அது வெயிலாகட்டும், மழையாகட்டும், குளிர்காலமாகட்டும், நம்ம மக்கள் எல்லாமே வந்து வெளியே தான் நிற்கிறாங்களே தவிர அவர்கள் ஒதுவதற்கு ஒரு நிழற்கூடை கிடையாது. இதில் மாணவ மாணவிகள், சிறு குழந்தைகள், வயதானவர்கள், தாய்மார்கள், சகோதரிகள், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மழை வரும்போது ஓடி போய் ஏதாவது ஒரு கடைக்குள்ள தங்களை அடைக்கலப்படுத்திக்கிறாங்களே தவிர அரசாங்கத்தால் ஒரு நிழற்கூடை கூட அமைத்து கொடுக்க முடியவில்லை என்று சொல்லும்போது மிக வேதனையாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் கோவை மாநகராட்சி இதை கண்டுகொள்ளவே இல்லை. இங்கே எத்தனையோ மக்கள் பிரதிநிதிகள் எல்லாம் கடந்த காலத்தில் இருந்திருக்காங்க. இத்தனை ஆண்டுகளாகியும் போத்தனூர்லேயும் அதே சமயத்தில் போத்தனூர் ரயில் கல்யாண மண்டபம் அருகிலையும் எந்த விதமான ஒரு நிழற்கூடையோ மக்கள் ஒதுங்குவதற்கு ஒரு சரியான இடம் இல்லை. இப்போ போத்தனூரில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் லொக்கேஷன் சொல்ல போனால் இந்த இடத்துல வந்து போத்தனூர் கடைவீதி, போத்தனூர் போலீஸ் ஸ்டேஷன், போத்தனூர் ரயில் கல்யாண மண்டபம், இந்த மூன்று இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு நிழற்கூடை கிடையாது. அது மட்டுமல்ல, இன்றைக்கி போத்தனூர் ஏற்கனவே இது இரண்டாம் முனையமாக மாறி வருகிறது. அதிகமான வண்டிகள் வருது. அதே மாதிரி கேரளாவிலிருந்து வடக்கு போகக்கூடிய அனைத்து ரயில்களும் இன்று போத்தனூர் ரயிலத்தில் நின்று செல்கிறது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரயில் பயணிகள் இன்று அதிகமாக வருகிறாங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து ஜாஸ்தியாகிடுறது. அப்போ மழை காலத்தில் வெயில் காலத்தில் அவங்களால நிழல் கூட கிடையாது.
நான் போத்தனூரில் 35 வருஷமாக வசிக்குது. ஆனால் இங்கே வந்து ஒரு நிழல் குடை, போத்தனூர் கடைவீதி போலீஸ் ஸ்டேஷன், அதேமாதிரி ரயில் கல்யாண மண்டபம் இந்த ஏரியாவிலெல்லாம் இதே கிடையாது. இந்த பஸ் ஸ்டாப்புங்கிறது உண்மை கிடையாது. மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் பனி வந்தாலும் எல்லாம் வெளியில் தான் நிற்கிறாப்படி. மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாப்படி, அவஸ்தைப்படுறாப்படி.
போத்தனூரில் ஒரு 10 வருஷமாக குடியிருக்கேங்க. இங்கே வந்து பஸ்ஸுக்கு ஏறுறதுக்கு தொந்தரவாக இருக்குது. பஸ் ஸ்டாப் இல்லாத மழை வந்தால் நனையுது, வெயிலுக்கு காயிறோம். ஒரு நிழல் கூட அமைச்சு கொடுத்தா நல்லா இருக்கும்.
பஸ் ஸ்டாண்டில் உட்கார்றதுக்கு சேரில் ஏதாவது ஒரு சௌகரியம் பண்ணி கொடுங்க. ரொம்ப வெயிலில் நிற்க முடியறதில்ல. அதே மாதிரி அந்த டி மார்க்கெட்டுக்கிட்டே ஒன்று பண்ணி கொடுங்க. ஒரு உதவியாக இருக்கும் ஏழைகளுக்கும் பாழைகளுக்கும் உக்காந்து நிழலில் உட்கார்றதுக்கு.
இங்கே வந்து ரொம்ப நாளாக இங்கே பஸ் ஸ்டாண்ட் இல்லாமல் மக்கள் வந்து வெயில்லையுமே மழையிலையும் நின்றுட்டுருக்குறாங்க. அதனால் இங்கே ஒரு பஸ் ஸ்டாண்ட் அமைச்சு கொடுத்தா இந்த கார்ப்பரேஷனுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இங்கே பொதுமக்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சல் இல்லாமல் இருப்பாங்க. ஏன்னா இப்போ வந்து இந்த சீசன் பூரா பார்த்தீங்கன்னா போன மாதமெல்லாம் பூரா நல்லா வெயில். அந்த வெயிலில் மக்கள்னால் நிற்க முடியாமல் இந்த சைடு வந்து அங்கே அந்த சைடு தான் வந்து நின்றுருப்பாங்க எப்போவுமே. அதனால் ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏன்னா இந்த பகுதியில் தான் நாங்கள் இங்கே ஆட்டோலாம் ஓடிட்டு இருக்கிறோம். ஓடும்போது நாங்கள் நிறைய இது பண்ணியிருக்கோம்.
அந்த சைடு போய் நிற்பாங்க. அதனால் இங்கே corporation ஆஃபீஸு ஒரு பஸ் ஸ்டாண்டு ஒன்று அமைச்சு கொடுத்தாங்கன்னா ரொம்ப சௌகரியமாக இருக்கும். ஜனங்களுக்கு ரொம்ப போக்குவரத்து இல்லாமல் இருக்கும்.
நான் போத்தனூர் பகுதியில் 7 வருஷமாக குடியிருக்கேன். எங்களுக்கு வந்து இங்கே பஸ் ஸ்டாப்பில் நாங்கள் பஸ்ஸுக்கு வரும்போதெல்லாம் ரொம்ப நேரம் நிற்க வேண்டியதாக இருக்குது. வெயிலும் மழையானாலும் ரொம்ப நேரம் நிற்க வேண்டியதாக இருக்குது. அதனால எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது. நீங்கள் எங்களுக்கு இந்த பஸ் ஸ்டாப்புக்கு ஒரு நிழல் கூடையை ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும்.
இங்கே வந்து ஒரு பஸ் போக்குவரத்து இருக்குங்க, அது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் கூடி மக்கள் வந்து பஸ்ஸு செல்வதற்காக வந்து நிற்கிற நிழற்குடை அமைத்து தரல. நிறைய டைம் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோம் கமிஷனர்கிட்ட, corporation கமிஷனர்கிட்ட மற்றும் கலெக்டர்கிட்ட எல்லாம் இது பண்ணோம். ஆனால் இது மட்டும் குறைஞ்ச ஒரு 2-3 வருஷம் ஆச்சுங்க. எந்த இடத்துல நிழற்குடை நீங்களே இப்போ பார்க்கலாம். சாதாரண சின்ன ஒரு டென்ட்டு, அது ஒரு 10க்கு 10 5க்கு 5 சுமார் சார் தகர ஷீட்டில் நிற்கிறாங்க. மழை காலம் இருந்தாலும் வெயில் காலம் இருந்தாலும் சரி, மக்கள் எங்கே போவாங்கன்னு சொல்லுங்கள்.
நீ கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வடவள்ளி எடுத்துங்க, அல்லது நரசிம்மநாயக்கம்பாளையம் எடுத்துங்க, துளியூர் எடுத்துங்க, பல்வேறு பகுதி எடுத்துங்க, அங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரமாதமான முறையில் நிழற்குடை அமைச்சிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் மாடர்னாக இருக்குது. பழைய காலம் மாதிரி தகரத்திலையோ கூரையிலையோ கிடையாது. அப்படி இருக்கும்போது போத்தனூரில் ஒரு தகரத்திலேயோ ஓலை குடிசையிலையோ கூட நிழற்குடை கிடையாது. ஆகவே உடனடியாக கோவை மாநகராட்சி இதில் ஒரு முடிவெடுத்து பொதுமக்களுக்கு நிழற்குடை அமைத்து கொடுக்க வேண்டும். இங்கே இருக்கிற பகுதி மக்கள் எல்லாம் வரி கட்டுறாங்க. ஆகவே நமக்கு அரசாங்கத்திடம் கேட்பதற்கும் மாநகராட்சியிடம் கேட்பதற்கும் உரிமை இருக்குது. உடனடியாக மாநகராட்சி இதில் முடிவெடுக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.